Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா போன்ற பாஜக தலைவர்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும், ஆனால் தாங்கள் அப்படியல்ல என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் KV Thangabalu தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழு தலைவருமான தங்கபாலு விழுப்புரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்களை நேரில் பார்வையிட்டார். அப்போது திருவிக வீதியில் உள்ள காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமித் ஷா போன்ற பாஜக தலைவர்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும், ஆனால் தாங்கள் கூறும் குற்றச்சாட்டு உண்மையானது என்றும் அதுவே எங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்றும் தெரிவித்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தியாவிலேயே சிறந்த தலைவராக கருதப்படுவதாகவும் இதனை பிற மாநிலங்களிலும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றும் தங்கபாலு கூறினார்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே ஒரு நல்ல கூட்டணியில் நாங்கள் அங்கம் பெற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சி கூட்டணி வலுவான கூட்டணி, வளமான கூட்டணி, மக்கள் நலத்திற்காக பாடுபடும் கூட்டணியாக இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில், பஞ்சாயத்து தேர்தலில் நம் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறோம். அதை போலவே மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நல்லாட்சியின் காரணமாக, தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிற திட்டங்கள் காரணமாக இந்த கூட்டணி வரும் 26இல் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு. எதிர்கட்சிகள் என்றால் ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு சொல்வது வழக்கம்தான். நாங்களும் ஆளுங்கட்சி பிஜேபி கட்சியை பற்றி வழக்கமாக நிறைய குற்றச்சாட்டு, உண்மையான குற்றச்சாட்டை சொல்லுகிறோம். அமித்ஷா போலியான குற்றச்சாட்டு சொல்கிறோம். அதுதான் வித்தியாசம், எங்களுக்கும் அவருக்குள்ள வித்தியாசம்.
234 தொகுதியிலையும் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. உங்களோட கருத்து எப்படி?
கனவு காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. அதே போல் நம்முடைய உள்துறை அமைச்சர் ஒரு புதிய கனவை கண்டு கொண்டிருக்கிறார். கனவிலே இருப்பார், கனவிலேயே முடிந்து விடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். வெற்றி பெறப்போவது நம்முடைய குறி திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறப்போகிறது. தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சார், தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காரு. ஏகப்பட்ட கொலைகள் நடந்துட்டு இருக்கு, இது கொலைக்களமா மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
எதிர்கட்சி தலைவருடைய ஆட்சியில் என்ன நடந்தது என்பதை அவர் ஒரு பரிசீலித்து பார்க்கணும். அப்பொழுது என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன நடக்குது ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் அது மாதிரி அந்த அளவுக்கு இப்போ எல்லாம் கிடையாது. வெறும் தமிழ்நாடு ஒரு அமைதியான மாநிலம், சிறப்பான மாநிலம், சிறப்பாக ஆளுமை செய்கிற மாநிலமாக இருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில், கடந்த 3 ஆண்டுகளில் இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு பாராட்டு வந்திருக்கிறது. நாம் பாராட்டல, எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள் இருக்கிற தலைவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, மத்திய ஆட்சி இருக்கிற ஆட்சியாளர் சொல்றாங்க. பிஜேபி கட்சி ஒரு பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு முதலிடம் வைக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக ஆதாரங்களோடு சொல்கிறார்கள்.